தனக்கு கொலை மிரட்டல் விடுத்தது அ.தி.மு.க தொண்டராக இருந்தால் அவர் மீது கட்சி தலைமை நடவடிக்கை எடுக்கும் என நடிகர் ஆனந்த்ராஜ் கூறினார். தமிழக முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா மறைந்ததை அடுத்து அவர் வகித்து வந்த அ.தி.மு.க பொதுச் செயலாளர் பதவிக்கு தொண்டர்கள் விரும்பும் ஒருவர் வரவேண்டும் என்று கருத்து தெரிவித்த நட்சத்திர பேச்சாளர் ஆனந்த்ராஜ் நேற்று முன்தினம் அதிமுகவிலிருந்து விலகினார். இதையடுத்து அவருக்கு ஒரு கொலை மிரட்டல் வந்துள்ளது. இது பற்றி காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவரது வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்நிலையில் நடிகர் ஆனந்த்ராஜ் தனது இல்லத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: நான் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தும் எனக்கு ஒருவர் மிரட்டல் விடுத்தார். அவர் நிச்சயம் அ.தி.மு.க தொண்டராக இருக்க மாட்டார். அவர் அதிமுகவை சேர்ந்தவராக இருந்தால் கட்சி தலைமை அவர் மீது நடவடிக்கை எடுக்கும். தலைமை அவரை கண்டித்து வைக்க வேண்டும். இதை பெரிதாக்க நான் விரும்பவில்லை. இது பற்றி காவல்துறையினரிடம் தெரிவித்துள்ளேன். மிரட்டல் விடுத்தவர் யார் என்பதை காவல்துறை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்கும். காவல்துறையினர் தங்கள் கடமையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கட்சியை விட்டு விலகக்கூடாது என்று மிரட்டினால் என்ன சொல்வது? எனக்கு ஓய்வு தேவைப்படுகிறது, அதனால் விலகுகிறேன். தேவையில்லாமல் மிரட்டுவது போன்ற விஷயங்கள் வளர்ச்சிக்குரிய விஷயங்களாக தெரியவில்லை. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரை அ.தி.மு.க எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஆளும் கட்சி தலைமையை மிக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறேன். அந்த விமர்சனம் தரமான விமர்சனமாக இருந்தது. அதேபோல் கட்சியில் சிறிய தவறு கூட செய்தது கிடையாது. யார் மீதும் குற்றம் சொன்னதும் கிடையாது. என்னை காயப்படுத்தியவர்களை கூட காட்டிக் கொடுத்தது கிடையாது. இவ்வாறு அவர் கூறினார்.